உயிர்மை வலையொலி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். உங்களுடன் நான் உயிர்மை வசந்தகுமார். நம்ம சந்திச்சு பல மாதங்கள் ஆயிடுச்சுன்னு சொல்லலாம். அதுக்கு பல்வேறு சூழ்நிலைகள் இருக்கும், பல்வேறு காரணங்கள் இருக்குது. சரி, அதை பற்றியெல்லாம் நம்ம பேச வேண்டாம். இப்போ நம்ம மிக முக்கியமான விடயத்தை பேச வேண்டியது என்னன்னா, நான் தொடர்ந்து தமிழ் தேசிய பயணத்தில் தான் இருக்கிறேன். பல கருத்துக்கள் வந்துச்சு. ஆனாலும் நான் எப்பவுமே இந்த தமிழ் தேசிய பயணத்தில் இருக்கிறேங்கிறத பதிவு செஞ்சுக்கிட்டு, நான் போகிற பக்கம் ஒரு சில கருத்துக்கள், அதே சமயம் பார்க்கக்கூடிய ஊடகங்களில் சில கருத்துக்கள் வந்து வருது, அதை சம்மந்தப்பட்டு ஒரு பதிவுகளை போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பதிவை நான் உங்ககிட்ட கொடுக்குறேன். எப்படி அப்படின்னா, அண்ணன் செந்தமிழன் seeman மாநாடு, அதாவது மலைகளுக்கு மாநாடு, மரங்களுக்கு மாநாடு, தண்ணீருக்கு மாநாடு, கடலமாக்கு மாநாடு, இதெல்லாம் எப்படி இது? அதாவது 2026க்கான சட்டமன்ற தேர்தல் மிக முக்கியமான தேர்தலப்பா. ஐயோ சாமி, அதாவது 8% மேலே வந்து வாக்குகள் வாங்கி இன்னைக்கு அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியாக naamtamilarkatchi உருவெடுத்து நிற்குது. மிகப்பெரிய மூன்றாவது கட்சியாக தமிழ்நாட்டில் வளர்ந்து நிற்குது. அதே சமயம் இந்த 2026 தேர்தலில் தாவேக்கான்னு ஒரு புதிய முகம், அதாவது எல்லாத்துக்கும் பரிச்சயமான முகம் vijay அவர்களோட கட்சி களத்தில் நிற்க போகுது. இதையெல்லாம் தாண்டி இந்த இப்போ வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வந்து ஆட்சியில் இருக்குது. மிகப்பெரிய திராவிட சித்தாந்தத்தை வந்து முன்வைத்து அவங்க வந்து தொடர்ந்து களத்தில் நின்றுட்டு மிகப்பெரிய சக்தியாக உருவெடுத்து இருக்கிறாங்க. அப்படிங்கிறத தாண்டி இதையெல்லாம் வந்து naamtamilarkatchi எப்படி வந்து வியூகம் வகுத்து உடைச்சு இன்னைக்கு வந்து களத்தில் நிற்க போகுது. இந்த பயமெல்லாம் எதுவுமே இல்லாமல் எப்படி அப்பா அண்ணன் செந்தமிழன் seeman மாநாடு போட முடியுது அப்படின்னா, இதையெல்லாம் அதெல்லாம் அப்புறம் பேசலாம். ஆனாலும் இன்னைக்கு தொடர்ந்து தமிழ் தேசிய களத்தில், அதாவது இந்த தமிழ்நாட்டில் தமிழ் தேசிய கொள்கையை முன்வைத்து தனியாக எந்த கட்சியோட கூட்டணி இல்லைப்பா அப்படின்னு சொல்லி ஒரு தனித்துவமாக நிற்குது அப்படின்னா அது naamtamilarkatchi தான். இது மக்கள் தொடர்ந்து கவனிச்சுட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு வரைக்கும் எந்த கூட்டணியுமே, அதாவது எந்த கட்சிகளோட கூட்டணி இல்லாமல், பேரம் பேசாமல், அடிமையாகாமல், சோடை போகாமல் இன்னைக்கு naamtamilarkatchi அவ்வளோ ஒரு தெம்போட தைரியத்தோட இன்னைக்கு வந்து மக்களுடைய நலனுக்காக, இந்த தமிழ் மண்ணுக்காக, இந்த எப்படி சொல்கிறது, இந்த தமிழ் தேசிய கொள்கையை இன்னைக்கு வரைக்கும் யார்கிட்டையும் வித்துறாமல் அடமானம் வைக்காமல் ஒரு களத்தில் வந்து இன்றைக்கி நிற்கிது அப்படின்னா அதுக்கு உண்மையாலும் அண்ணன் செந்தமிழன் seeman தான் காரணம். யார்கிட்டையும் எந்த ஒரு விஷயத்துக்காக இன்னைக்கு வரைக்கும் பேரம் பேசி நிற்கலை. எத்தனையோ பேரங்கள் நடந்தது அப்படின்னு சொல்லியிருக்கிறார் பதிவில். நிறைய ஊடகங்கள், அதாவது செய்தியாளர்கள் சந்திப்புலையும் சரி, அண்ணனுடைய பதிவுகள்லையும் சரி அண்ணன் சொல்லியிருக்கிறாரு, எல்லாம் வந்து பேரம் பேசுகிறாங்கப்பா, ஆனால் நான் என்னுடைய கொள்கையில் நான் தனிச்சு நிற்கிறேன், naamtamilarkatchi தனித்து தான் நிற்கும். காரணம் என்ன அப்படின்னா, இவங்களை இந்த திராவிட கொள்கைகள் ஆரிய கொள்கைகளை எதிர்த்து தான் இந்த தமிழ் தேசிய கொள்கையே நிற்குதுங்கிறப்ப நான் அவங்களோட போய் கூட்டணி வச்சுக்கிற மாதிரி இருந்தது அப்படின்னா நாளைக்கு அவங்க சொல்லக்கூடிய விடயங்களுக்கு நம்ம சமரசமாகி போக வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். அப்படித்தான் பல பெரிய, அதாவது சின்ன சின்ன கட்சிகளை பெரிய கட்சியாக உருவெடுக்க வேண்டிய கட்சிகள் இன்றைக்கி சாதி பேரை வச்சுக்கிட்டு மதத்தினுடைய அடிப்படையிலையும் அவங்க வந்து போயிட்டு கூட்டணி வச்சுக்கிறதுனால தான் இன்றைக்கி காணாமல் கரைஞ்சி போயிட்டாங்க அப்படின்னு அண்ணன் செந்தமிழன் seeman பல பதிவுகளில் சொல்லியிருக்கிறாரு. அதையும் தாண்டி அந்த மாதிரி தவறுகளை எங்கள் மூத்தோர்கள், முன்னோர்கள், அண்ணன்கள் செய்த தவறுகளை இனிமேல் இந்த naamtamilarkatchi செய்யாது. தொடர்ந்து வெற்றியோ தோல்வியோ நாங்கள் அதை பற்றி கவலைப்பட போகிறதில்ல. மக்களுக்காக தனித்துவ கொள்கையோட தனித்து தான் நிற்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் செந்தமிழன் seeman காலர் தூக்கிவிட்டு நிற்கிறாரு. அதனால் மக்கள் இந்த விடயத்தை பார்த்து உணர்ந்து அண்ணன் செந்தமிழன் சீமானோட கைகோர்த்து நிற்கணும். ஏன் அப்படின்னா உண்மையால் ஒரு தமிழ் தேசிய கொள்கை அப்படிங்கிறது வாழ்வியல் கொள்கை. அந்த வாழ்வியல் கொள்கைங்கிறது எப்படின்னா இயற்கையோட சேர்ந்தது, அனைத்து உயிர்களுக்குமான அரசியல் தத்துவத்தை முன்வைத்து நிற்குது. எந்த கட்சியாவது ஒரு கொள்கை இந்த மாதிரி ஒரு கொள்கை பிடிப்போட இருக்குதா அப்படின்னா கிடையாது. அதாவது கொள்கையற்ற அரசியல் எப்படி சொல்கிறது, உயிரற்ற உடம்பு போன்றது அப்படின்னு அண்ணன் வந்து ஒரு பதிவில் சொல்லியிருக்கிறாரு. இந்த கொள்கையற்ற அரசியல் கோழைத்தனமானது அப்படின்னு பதிவிட்டிருக்கிறாரு. இந்த கொள்கைனா என்ன அப்படின்னே தெரியாத கட்சியெல்லாம் இருக்குது. அதை தாண்டி தமிழ் தேசிய கொள்கை, இயற்கை பனை மரத்தை பற்றி பேசுகிறாரு, தென்னை மரத்தை பற்றி பேசுகிறாரு, விவசாயத்தை பற்றி பேசுகிறாரு, வயலில் நடக்கூடிய நெல் விதைகளை நெல் மணிகளை பற்றி பேசுகிறாரு. அதே சமயம் விவசாயிகளினுடைய தேவைகளை பற்றி பேசுகிறாரு, நெசவாளர்களுடைய தேவைகளை பற்றி பேசுகிறாரு, ஒரு பானை செய்கிறவங்களுடைய தேவையை பற்றி பேசுகிறாரு. இன்றைக்கி சந்தை மதிப்பு விவரங்களை கூட ஒரு புள்ளி விவரமாக எடுத்து பேசுகிறாரு. அதற்கான ஒரு மாபெரும் ஒரு அறிவு ஆற்றலை வைத்துக்கொண்டு இன்றைக்கி வந்து களமாடிட்டு இருக்கிறாரு அரசியல் களத்தில் அப்படின்னா அது அண்ணன் செந்தமிழன் seeman தான். தமிழர்களுடைய வாழ்வு இன்னைக்கு எந்த அளவுக்கு முடங்கி போய் கிடக்குது, எந்த அளவுக்கு பொருளாதார அடிப்படையில் அவங்க வந்து திராணியற்று சக்தியற்று மாறி போயிருக்கிறாங்க. இவங்களை யாரெல்லாம் வந்து இந்த மாதிரி இயக்கி இன்னைக்கு வந்து இந்த அளவுக்கு ஒரு சூழ்நிலையை உருவாக்கி வச்சிருக்கிறாங்கிறத தாண்டி இன்னைக்கு இந்த தமிழ் மண்ணில் மண் எந்த அளவுக்கு கெட்டு போச்சு, மக்கள் எந்த அளவுக்கு மனதில் வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க ஒரு பொருளாதார அடிப்படையில், மனதளவில். இன்றைக்கி வட மாநிலத்தவர்கள் எத்தனையோ பேர் உள்ளே வந்துட்டாங்க. ஒரே நாடு ஒரே ரேஷன் கார்டுன்னு சொல்லிட்டு அண்ணன் பதிவில் ஒன்று சொல்லியிருப்பார். இதனால் வந்து இன்றைக்கி இத்தனை கோடி பேர் வந்து உள்ளே வர போகிறாங்க, நாளைக்கு உங்களை வந்து துரத்த போகிறாங்க இந்த நிலத்தை விட்டு அப்படிங்கிறப்ப அதெல்லாம் கேட்குறப்ப ஏன் இந்த மக்கள் இதெல்லாம் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க, இவங்களுக்கு புரியுதா இல்லையாங்கிற பல சிந்தனைகள் வந்து நம்மளை தூங்க விட மாட்டேங்குது.
ஏன்னா இதை நான் சிந்திக்கிற மாதிரி எல்லோரும் சிந்திக்காமையில இல்லை. ஏன்னா அறிவார்ந்த மக்கள், முன்னோர்கள், சான்றோர்கள், படித்தவர்கள் எல்லாமே மிக தமிழர்கள்னாவே சாதாரண ஆள் கிடையாது. அந்த அளவுக்கு சிந்திக்கக்கூடியவங்க. ஏன் இப்போ ஒரு கர்நாடகமாக இருக்கட்டும் அல்லது ஆந்திராவாக இருக்கட்டும், இன்றைக்கி தமிழர்கள் அங்கே போய் ஒரு தேர்தல் களத்தில் நின்று ஒரு முதல்வராகி அந்த மாநிலத்தை ஆள முடியுமானா முடியாது. அப்போ தமிழர்களுக்குரிய ஆட்சியை ஏன் மற்ற மாநிலத்தவர்கள் வந்து ஆளக்கூடிய இடத்துக்கு நாம் வச்சிருக்கிறோம்? நமக்கான ஆட்சியை நம் மண்ணில் ஏன் நாம் நிறுவ முடியல? ஏன் நம்ம ஒற்றுமையற்று இருக்கிறோம்? இப்போ வட மாநிலத்தவர்கள் வராங்க அப்படின்னா அவங்கள வேண்டாம்னு அண்ணன் சொல்லலை. இதை நம்ம எல்லாமே தவறாக புரிஞ்சுக்கக்கூடிய இடத்துல புரிஞ்சுக்கிறாங்க. அதை வட மாநிலத்தவரை வெறுக்கிறார் அப்படின்னெல்லாம் கிடையாது. எல்லோரும் வரட்டும், எல்லாம் கூடி நிற்போம், நாங்கள் கொஞ்சம் முன்னாடி நிற்போம், எல்லோரும் வரட்டும், எல்லோரும் வாழட்டும், எல்லாரும் முன்னேறட்டும். ஆனால் நாங்கள் எங்கள் மண்ணை எங்கள் மக்களை நாங்கள் தான் ஆளுவோம், வேறு யாருக்கும் அந்த உரிமை இல்லை. எல்லாத்துக்கான எங்கள் நாம் தமிழர் கட்சியினுடைய அரசியலில் எல்லாத்துக்குமான இடமும் உண்டு. அவர்கள் அமைச்சர்களாக இருப்பார்கள், சட்டமன்ற உறுப்பினர்களாக இருப்பார்கள். ஆனால் முதல்வராக தமிழன் மட்டும்தான் இருக்கணும் அப்படிங்கிற கொள்கை தான் முன் வச்சு நிற்கிறாரு. இதை புரிஞ்சுக்கணும். அண்ணன் தெளிவான விளக்கத்தை பல பதிவுகளில் சொல்லியிருக்கிறார். ஆனால் இது மக்களுக்கு புரியறதில்லை. இயற்கையோட சேர்ந்த ஒரு வாழ்வியலுக்கான ஒரு அரசியலை உருவாக்கணும்னு அண்ணன் தொடர்ந்து களத்தில் யாரோட சோட போகாமல், எந்த கட்சிக்கும் வந்து கூட்டணி வைக்காம, அந்த கட்சியினுடைய பேரங்களுக்கு அடிமையாகாமல், இன்னைக்கு வந்து நம்ம கட்சி வந்து நாம் தமிழர் கொள்கைகளை கொண்டு போய் இன்னொரு கட்சிக்கு நம்ம பேரம் பேசி அடிமையாக வச்சிட்டோம்னா இன்னுமே தமிழர்கள் வந்து அடிமைத்தனத்தில் தான் வாழ வேண்டி இருக்குங்கிற ஒரே காரணத்துக்காக வெற்றியோ தோல்வியோ மனதை வந்து எந்த ஒரு தளர்வும் இல்லாமல் சோர்வும் இல்லாமல் களத்தில் தொடர்ந்து ஓடிக்கிட்டே இருக்கிறார். அண்ணனை கேட்டால் ஒரே விடயம் தான் சொல்லுவார். என்ன தெரியுமா? தம்பி நான் தோக்கலடா தம்பி, மக்கள் அவங்களே தோக்கடிச்சுக்கிறாங்க அப்படின்னு தான் அண்ணன் சொல்கிறாரு. அண்ணன் மக்கள் முழிச்சுக்கிட்டாங்கன்னா நம்ம வெற்றி அடைஞ்சிருவோம், நாம வெற்றி அடைஞ்சால் மக்கள் வெற்றி அடைஞ்ச மாதிரி. இது வந்து naamtamilarkatchi வந்து நாளைக்கு வெற்றி அடைஞ்சு ஆட்சி செய்யறது கிடையாது, நான் ஆட்சி செய்யறது கிடையாது. இது மக்களாட்சி, மக்களுக்கான ஆட்சி, உண்மையான மக்களாட்சியுமே மக்களுக்கான ஆட்சியுமே நாம் தமிழர் ஆட்சியினுடைய வரைவு எடுத்து இந்த ஆட்சி வரைவுன்னு இருக்கும் பாரு, அதை எடுத்து படிச்சு பாருங்க, அப்பதான் தெரியும். அந்த அளவுக்கு அண்ணன் செந்தமிழன் seeman தெளிவான ஒரு அரசியலை முன்னெடுத்து வைத்து அதற்கான கொள்கைகளை உருவாக்கி தனித்துவமாக களத்தில் போராடிட்டு வராரு. எத்தனையோ சதவீதங்களை கடந்து 1%, 4%, 7%, 8% கடந்து இன்னைக்கு மாநில கட்சியாக அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக தேர்தல் ஆணையத்தால் இன்னைக்கு வந்து இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கிறார் அப்படின்னா எந்த கூட்டணியும் இல்லை, பணபலம் இல்லை, இதையெல்லாம் தாண்டி மக்களுக்கான கொள்கை, மக்களுக்கான ஒரு முன்னெடுப்பு, எந்த தலைவர்களும் செய்யாத ஒரு விடயத்தை அண்ணன் வந்து எல்லா போராட்ட களத்துலையும் மக்களுக்காக மக்களுடன் போய் மழையோ வெயிலோ எதையும் பார்க்காம கூட நின்று இன்னைக்கு இவ்வளோ தூரம் வளர்ந்துருக்குது கட்சி அப்படின்னா ஒரு உண்மையான தனித்துவமான கொள்கையை கொண்டிருக்கிறதுனால. எல்லா கட்சியும் நீங்கள் ஒப்பிட்டு பாருங்கள், எல்லா தலைவர்களையும் ஒப்பிட்டு பாருங்கள். ஏன் செந்தமிழன் seeman அண்ணனை தேர்ந்தெடுக்கணும், ஏன் naamtamilarkatchiயை தேர்ந்தெடுக்கணும், ஏன் விவசாய சின்னத்துக்கு வாக்களிக்கணும் அப்படிங்கிற விடயம் உங்களுக்கே தோணும். ஆகவே இந்த 2026 தேர்தலில், சட்டமன்ற தேர்தலில் மக்கள் அனைவரும் ஒரு புரிந்துணர்வோட naamtamilarkatchiக்கு எல்லா ஒரு எப்படி சொல்கிறது, நீங்கள் கொள்கைகள் தெரியலனா கூட தம்பிகள்கிட்ட கூப்பிட்டு கேட்டு அதனுடைய விளக்கத்தை உணர்ந்து உண்மையால் விளக்கத்தை தெரிஞ்சு கொள்கைகளை புரிஞ்சு வாக்களிங்க. விவசாய சின்னத்திற்கு வாக்களித்து நம்ம ஒரு தனித்துவமான அரசியலை உருவாக்கி இந்த உலக அரசியல்லேயே ஒரு வேறுபட்ட அரசியலாக, மாறுபட்ட அரசியலாக, மாறுபட்ட கொள்கைகளை கொண்டு உலக அரசியலுக்கே ஒரு எடுத்துக்காட்டாக நிற்கக்கூடிய ஒரு அரசியல் தத்துவத்தை நம்ம விதைக்கணும்னு உங்களை அன்போடு வேண்டிக்கிட்டு விவசாய சின்னத்துக்கு வாக்களிங்க. உண்மையாலும் நம்ம தலைமுறைக்கு வாழ்வழிங்கன்னு சொல்லிட்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி.